Mani Talks நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸும் அவங்க ரிலேஷன்ஸினுடைய ஸ்டூடெண்ட்ஸும் சந்திச்சிருக்கக்கூடிய மனித உரிமை மீறல்கள், வன்முறை, கலாட்டாக்கள், இது எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டு கடந்து போவோம். இது ஏதோ ஒரு மீடியாவில் யாரோ ஒருத்தர் சொல்ல மாட்டாரா அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கும்போது தான் தைரியமாக ஆம்பளைத்தனமாக சொல்கிறதுக்கு நான் இருக்கிறேன் அப்படின்னு ஒரு இயக்குனர் கிளம்பி வந்து சொல்லியிருக்கிற படம் தான் anjaamai. இந்த படத்தினுடைய திரை விமர்சனத்தை தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இந்த படத்தினுடைய கதை என்ன? ஹீரோ வித்தார்த், இவர் வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தில் தெருக்கூத்து கலைஞராகவும் இருப்பார், பூ வியாபாரமும் பண்ணிக்கிட்டு இருப்பார். இவருடைய மனைவி Vani Bhojan. இவங்களுக்கு வந்து கீர்த்தி மோகன் ஒரு பையன் இருப்பார், ஒரு பொண்ணு இருக்கும், அழகான குடும்பம். இந்த பையன் டென்த்தில் வந்து ஸ்டே டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் வாங்கிடுவார். டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் வாங்கின உடனே உங்களுக்கு தான் தெரியுமில்ல, வழக்கமாக ப்ரைவேட் ஸ்கூல்காரங்கெல்லாம் வந்துட்டு உங்கள் பையனை நான் ஃபுல் ஸ்காலரில் படிக்க வைக்கிறேன் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ வந்து வித்தார்த் சொல்லுவார், இல்லை இல்லை என் மகன் கவர்மெண்ட் ஸ்கூல்லையே தமிழ் மீடியத்திலேயே படிக்கட்டும், அவன் நல்லா படிப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வித்தார்த்துக்கு தெரியுது தன்னுடைய மகன் டாக்டர் ஆகிறதுக்கு ஆசைப்பட்றான் அப்படின்னு. இவர் உடனே என்ன பண்ணுவார், ப்ளஸ் டூ முடித்த உடனே டாக்டர் ஆகிறதுக்கு உண்டான முயற்சியில் இறங்கும் போது தான் சுற்றி இருக்கிறவங்களாம் சொல்லுவாங்க, உங்கள் பையனை வந்து ஒரு நல்ல நீட் கோச்சிங் சென்டரில் சேர்த்துங்க, அங்கே சேர்த்துனா அவங்க பையன் வந்து நிறைய மார்க் எடுத்து டாக்டர் ஆயிடுவான்னு. உடனே இவர் என்ன பண்ணுவார்னா நீட் கோச்சிங் சென்டருக்கு போவார். அங்கே வந்து ஒரு பெருந்தொகையை செலுத்தி தன்னுடைய மகனை வந்து அட்மிஷன் போடுவார். இது வந்து அவருடைய பொருளாதாரத்துக்கு செட் ஆகாது. பட் இருந்தாலும் தன்னுடைய மகன் டாக்டர் ஆகணும் அப்படின்னு சேர்த்து விட்டுருவார். சேர்த்து விட்டோம்னா அந்த கோச்சிங் சென்டரில் அவங்க கேட்குற ஃபீஸை வந்து முதல்ல வந்து வீட்டை வந்து அடமானம் வைப்பார். அடுத்தது வந்து இவர் ரொம்ப பாசமாக வளர்த்தின, அவங்க ஃபேமிலியே பாசமாக வளர்த்தின, அவங்க ஃபேமிலி மெம்பரில் ஒன்றா இருக்கிற பசுமாட்டை அதை கன்றோட விற்பார். இது எல்லாத்தையுமே சகிச்சுக்குவார். இதுக்கிடையில வந்து தன்னுடைய மகன் எங்கே நீட் எழுதாமல் அல்லது வந்து நீட் எழுதி பாஸ் பண்ணாமல் டாக்டர் ஆகலைன்னா அவன் தற்கொலை பண்ணிட்டு இறந்துருவானோ அப்படிங்கிற பயம் அவரை வாட்டிக்கிட்டே இருக்கும். இது எல்லாமே அவர் வந்து எல்லாம் சேர்ந்ததுனால எப்படியாவது தன்னுடைய மகன் வந்து நீட் எக்ஸாம் எழுத வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பார். அடுத்தது வந்து அந்த நீட் கோச்சிங் சென்டர்லேயே போய் தன்னுடைய மகனுக்கு வந்து ஹால் டிக்கெட் ஃபில்லப் பண்ணுவார். பண்ணும்போது தான் அவங்க கேட்பாங்க சென்டர் எங்கே வேணும்னு. உங்களுக்கு வந்து திருநெல்வேலி வேணுமா மதுரை வேணுமான்னு பக்கத்தில் இருக்கிற டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருப்பாங்க. உடனே அவர் சொல்லுவார், எங்களுக்கு வந்து திருநெல்வேலி போட்டு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். உடனே வந்து அவங்க அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணி அனுப்புவாங்க. ஹால் டிக்கெட் வரும். அந்த ஹால் டிக்கெட்டில் பார்த்தா இவருக்கு ராஜஸ்தானுக்கு சென்டர் போட்டிருப்பாங்க. இவர் பணத்தை ரெடி பண்ணிக்கிட்டு தன்னுடைய மகனோட ராஜஸ்தானுக்கு போவார். அன்ரிசர்வ்ல தான் இடம் கிடைக்கும். அங்கேயே உட்காந்துக்கிட்டு கூட்டத்தோட நெருக்கிட்டு போவார். இவர் போகிற வழியில் சென்னையில் வந்து இன்னொரு லேடி அவங்க மகளோட ஏறிக்குவாங்க. இப்போ அந்த லேடிக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு போவார். இவங்க போயிட்டு கரெக்டாக எக்ஸாம் நடக்கிற அன்னைக்கு அங்கே வந்து ராஜஸ்தானில் இறங்கணும். ஆறு மணிக்கு இறங்கிட்டு அடுத்து எக்ஸாம் சென்டருக்கு ஒரு எட்டு மணிக்கு போயிடலாங்கிறதா பிளானு. ட்ரெயின் தான் உங்களுக்கு தெரியுமே இந்தியாவினுடைய ரயில்வே எப்படி இருக்குன்ட்டு. அவங்க இஷ்டத்துக்கு நிறுத்துவாங்க. போய் ரொம்ப கஷ்டப்பட்டு போவார், நெருக்குவாங்க, நெருக்கம். அதுக்கு அடுத்தது வந்து கூட்டம். அவர் வந்து உட்கார மாட்டார், தூங்க மாட்டார். தன்னுடைய மகனை வந்து உட்கார வச்சிருப்பாரு. அவர் கூட அந்த பொண்ணையும் உட்கார வச்சிருப்பார். படிங்க படின்னு சொல்லிட்டு வருவார். இவருக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் அதிகமாகிட்டே இருக்கும். டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு போக வேண்டிய ட்ரெயின் எட்டு மணிக்கு போய் சேரும். அங்கிருந்துட்டு இவருக்கு வந்து இது எந்த மொழியும் தெரியாது தமிழை தவிர.
அங்கே இருக்கிற ஆட்டோக்காரர்கிட்ட அந்த ஹால் டிக்கெட் காட்டணும்னா அவங்க கூட்டிகிட்டு போய் வேற ஒரு ஸ்கூலில் காட்டுவாங்க. அங்கிருந்து திரும்ப இவருடைய சென்ட்ரல் ஸ்கூலுக்கு போகும்போது தான் அங்கே எக்ஸாம் சென்டரில் அந்த எக்ஸாம் சென்டரோட இன்சார்ஜ் என்ன பண்ணுவார்னா, டைம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி கேட்டை க்ளோஸ் பண்ணுவார். க்ளோஸ் பண்ணும்போது இவர் வேகமாக ஓடி போய் அவருடைய காலில் விழுந்து இவருக்கு தெரிஞ்ச தமிழில் கெஞ்சுவார், நாங்கள் தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கோம், எப்படியாவது என் மகனை வந்து உள்ளே அலோவ் பண்ணுங்கன்னு. இப்போ உள்ள அலோவ் பண்ணுவாங்க. உள்ளே அலோவ் பண்ணும்போது தான் அந்த பையனை எந்த மாதிரி செக் பண்ணுறாங்க, அதுக்கு அடுத்து கூட வந்த இந்த பொண்ணை எப்படி செக் பண்ணுறாங்கிறத காட்டுவாங்க. உள்ளே போய் அவங்க எக்ஸாம் ஹாலில் உட்காருவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விதார்த் வந்து ரெண்டு நாளாக மூணு நாளாக சாப்பிடாம தண்ணி குடிக்காமல் தூங்காமல் இருக்கிறதுனால தண்ணி வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு நடந்து போவார். அதுக்கு அடுத்தது பார்த்தா பிள்ளைங்க வந்து எக்ஸாம் எழுதிட்டு வெளியே வந்தோன்னா அங்கே இருக்க சாப்பிடணும், அது வாங்க போகும்போது தான் இவருக்கு வந்து தாகம் நிறைய எடுத்துடும், ஸ்ட்ரெஸ் அதிகமாகிடும். அந்த இடத்துக்கு சூழ்நிலையில் அவர் வந்து வெயில் தாங்க முடியாது, கீழே விழுந்து மயக்கம் போட்டு எல்லாமே சேர்ந்து அவர் இறந்துடுவார். இறந்த பின்னாடி விதார்த்தனுடைய மகன் கீர்த்தி மகன் வந்து கோர்ட்டுக்கு போவான். கோர்ட்டுக்கு போய் எங்கள் அப்பாவுக்கு நடந்தது வந்து தற்செயலான இறப்பு இல்லை, இது வந்து ஒரு கொலை, இந்த கொலைக்கு யாரெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய லிஸ்ட்டை கொடுத்து அவங்க எல்லாத்தையும் கோர்ட்டுக்கு வரவழைப்பார். அவங்க யார், அவங்கள வந்து எப்படி குற்றம் சுமத்துறாரு, கோர்ட்டு என்ன முடிவு எடுக்குது அப்படிங்கிறதான் இந்த படத்தினுடைய மீதி கதையை. நான் சொன்னேன் இல்லையா, ஒருத்தன் வந்துட்டான், நம்ம சந்தித்த பிரச்சனை, நம்ம புலம்புன பிரச்சனை, அடுத்து நம்ம அதுக்கு அடுத்து எந்த முடிவும் எடுக்காமல், அதுக்கடுத்து நம்ம எந்த போராட்டமும் பண்ணாமல் கடந்து போய்கிட்டு இருக்கும்போது ஒருத்தன் தைரியமாக வந்து சொன்னான்னு சொன்ன இல்லையா, அவன் தான் இந்த படத்தினுடைய டைரக்டர். நீட்டை பற்றி முதல் முறையாக எடுத்திருக்கிற டைரக்டர் எஸ்பி சுப்புராமன். இவருக்கு இந்த தைரியம் எப்படி வந்தது அப்படின்னா இவர் அனுபவிச்சிருந்திருக்கலாம். இது வந்து ஒரு உண்மை சம்பவத்தினுடைய கதை. சரி, ரைட், ஓகே. இந்த படத்தினுடைய ஹீரோ விதார்த் ஒரு நடுத்தர குடும்பத்து அப்பாவா தன்னுடைய பிள்ளைங்களுடைய ஆசைகளை தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள வந்து எப்படி படிக்க வைக்கணும், எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வைக்கணும், எல்லாருக்கும் எப்படி நல்லவனாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மல்டி டைமென்ஷனல் கேரக்டர் அதை பிரமாதமாக பண்ணியிருக்காரு. ராஜஸ்தானுக்கு இவர் ட்ரெயினில் ஏறி உக்காந்ததுலேருந்து அங்கே போய் இறங்கு வரைக்கும் ஒரு பெரிய திகில் படம் பார்த்த மாதிரியே இருக்குது. என்ன நடக்க போகுது, இவர் எப்படி கொண்டு போய் தன்னுடைய பிள்ளைங்களை ரீச் பண்ணுவார், அதை கரெக்டாக டைரக்டர் எடுத்திருக்காரு. அதுக்கு தகுந்த மாதிரியும் வித்தார்த்தனுடைய பெர்ஃபார்மன்ஸ் பிரமாதமாக இருக்குது. அவர் வந்து ஒரு தெருக்கூத்து கலைஞன். அந்த தெருக்கூத்து கலைஞனா அவர் வந்து தெருக்கூத்தை பாடுறதும், அதுக்கு அடுத்தது வந்து தன்னுடைய மகனை அது கூட சேர்த்துக்கிட்டு அவனையும் டான்ஸ் ஆட வைக்கிறதும், பிறகு தன்னுடைய மகன் படிக்கணும்னு நிறைய டைமென்ஷன் காட்டியிருக்காரு. அதுக்கடுத்து இந்த படத்தினுடைய ஹீரோயின் Vani Bhojan. இது ஹீரோயின்னு சொல்லக்கூடாது, அது வழக்கமாக நம்ம சொல்கிறதுனால ஹீரோயின் வந்துருச்சு. அவங்க தான் வித்தார்த்தனுடைய மனைவியாக நடிச்சிருப்பாங்க. காட்டன் சாரி, காட்டன் ப்ளவுஸு, அதுக்கடுத்து ரெண்டு குழந்தைங்களுக்கு அம்மா. இந்த அழகே வந்து மிகப்பெரிய அழகு. அதுக்கு மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கேரக்டரைசேஷன் வந்து பிரமாதமாக டைரக்டர் வந்து கன்சீவ் பண்ணியிருக்காரு. எந்த நேரத்துக்கு கணவனை கண்டிக்கணும், எந்த நேரத்துக்கு குழந்தைகளை கண்டிக்கணும், குழந்தைங்களோட படிப்பு எவ்வளோ முக்கியம், அதே சமயம் நீட் எக்ஸாமுக்காக தன்னுடைய மகனுக்காக ஒவ்வொரு பொருளையும் விற்கும் போது அதை வெளியே சொல்ல முடியாத அவங்களுடைய ஏக்கம், இப்படி நிறைய அவங்களுக்கும் வந்து அவங்களுடைய ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸுக்கும் நிறைய கிராஃப் டைரக்டர் கொடுத்துருக்காரு. அதை பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் அடுத்தது நம்ம சொல்கிறது, இந்த படத்தில் இன்ஸ்பெக்டராகவும் பிறகு வேலையை விட்டுட்டு வந்திருக்கக்கூடிய Rahman, அவர் தான் வந்து வழக்கறிஞராக வந்து செகண்ட் ஹாஃபில் இந்த கீர்த்தி மோகனுடைய கீர்த்தி மோகன் யாரெல்லாம் வந்து கோர்ட்டுக்கு வர வைக்கணும்னு நினைச்சாரோ அவங்கெல்லாம் கோர்ட்டுக்கு வர வைப்பார். அவரு அவருக்கு வந்து பெரிய ரோலு, அந்த ரோலை முடிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்காரு அவர். அப்படிதான் சொல்லணும். ஏன்னா இந்த கேரக்டரை வந்து நம்ம ஏற்கனவே நிறைய முன்னணி நடிகர்களோட பார்த்ததுனால நம்ம மனசை அவங்கள கம்பேர் பண்ணி போயிட்டு இருக்கிறதுனால அதை ஓரளவுக்கு Rahman ஃபில்லப் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நீதிபதியாக நடிச்சிருக்காரு ரிட்டையர்ட் ஐஏஎஸ் ஆஃபீஸர் பாலச்சந்திரன். நிறையா நம்ம வந்து விவாத ஷோவில் பார்க்கலாம், செய்திகள் சேனலில் அவரும் நடிச்சிருக்காரு. இவங்க எல்லாமே வந்து ஒரு புது லுக்கு கிடைக்குன்னு டைரக்டர் கொண்டு வந்திருக்காரு. இந்த படத்தில் வித்தார்த் ஹீரோ வந்தாலும் முழு படத்தையும் சுமந்து கொண்டு போகிறது அவருடைய மகனாக நடிச்சிருக்கிற கிருத்திக் மோகன் தான். கிருத்திக் மோகன் அழகான பையன். தன்னுடைய அப்பாவோடைய கனவை எப்படியாவது நனவாக்கிடணும், தான் வந்து படித்து அந்த சிரமத்தை போக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக அவர் எடுக்கிற முயற்சி. அப்பா வந்து தனக்காக ஒவ்வொரு பொருளையும் விற்றுக்கிட்டு இருக்காரு. அதை வந்து வேண்டாம்னு சொன்னாலும் அப்பா வந்து கேட்க மாட்டேங்கிறாரு. இருந்தாலும் நம்ம வந்து அவரையும் வந்து மனசு நோ அது அது ஒரு மாதிரி அந்த கேரக்டரைசேஷன் அந்த பையன் வந்து பிரமாதமாக பண்ணியிருக்காரு. அதுக்கு அடுத்து கோர்ட்டில் அமைச்சரையும் நீதிபதியும் பார்த்து கேட்குற கேள்விகள் எல்லாமே இந்த நீட் எக்ஸாம் யார் வேணும் அப்படின்னு இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்களோ அவங்களுடைய இதயத்தை எல்லாமே அது ரணமாக்கக்கூடிய விஷயம்தான். நீட் எக்ஸாம் யாருக்கு, அது ஒரு குறிப்பிட்ட அது ஒரு மேத்தட்டு மக்களுக்கு தான் அப்படிங்கிறத தெளிவாக இந்த பையனுடைய கேரக்டரைசேஷன் மூலமாக டைரக்டர் சொல்லியிருக்காரு. இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இந்த விமர்சனத்தினுடைய நேரம் கருதி ஒரு சிலதை மட்டும் சொல்கிறேன். இந்த படத்தினுடைய இயக்குனர் எஸ் வி சுப்புராமன் ஒரு தைரியமான இயக்குனர். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து எந்த அளவுக்கு இந்த நீட்டினுடைய கொடுமைகள், மாணவர்களை வந்து அந்த நீட் சென்டர்னுடைய கேட்டில் நிற்க வச்சு என்ன மாதிரிலாம் மனித உரிமை மீறல்கள் அங்கே நடத்துகிறாங்க, அதுக்கு யார் உத்தரவு கொடுக்குறாங்க, அதுக்கடுத்து இவங்கெல்லாம் கோர்ட்டுக்கு வந்து நிறுத்துகிற சீனு, இது மாதிரி நிறைய இடத்துல வந்து பேரண்ட்ஸினுடைய பெயினை வந்து அதை விட பயங்கரமாக பிரதிபலிக்க வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வசனம் வசனத்தில் பிரமாதப்படுத்தியிருக்காரு. வித்தார்த்தை பார்த்து கேட்பாரு, யோ உன் பையன் நீ ஒழுங்காக படிக்க வையா, ஒரு அப்பா வந்து நூறு ஆசிரியருக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரமாதமான டைலாக்கு. அதுக்கு அடுத்து வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வித்தார்த்தனுடைய மகனை பார்த்துட்டு சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுற இன்ஸ்பெக்டரு, அது எஸ்ஐ, அவர் என்ன சொல்லுவார்னா, தம்பி இந்த சட்டமெல்லாம் ஏழைக்கு தனியாகவும் பணக்காரனுக்கு தனியாகவும் தான் தம்பி, பொதுவான சட்டம் கிடையாதுன்னு அவர் ஏக்கத்தை சொல்லும் போதெல்லாம் இந்த சட்டம் வந்து எப்படிலாம் வந்து பணக்காரர்களுக்கு வந்து ஏழைகள் மேலே திணிக்கிறாங்க, அவங்களுக்கு எப்படி சாதகமாக்கிக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் அதில் கன்வே ஆகுது. அது மட்டும் இல்லாத இந்த படத்தினோட நிறைய இடங்கள்ல டைலாக்கள் வந்து பிச்சை எடுத்திருக்காங்கன்னா கதை வந்து அது மாதிரியான ஒரு கதை, அந்த கதைக்கு இந்த மாதிரி டைலாக் எழுதுனா தான் கரெக்டாக இருக்குங்கிறத புரிஞ்சுட்டு எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் டாக்டர் திருநாவுக்கரசு, அவர் வந்து இந்த நீட் எக்ஸாம் எழுதாமல் எம்டி முடித்த டாக்டரு, அவரே இந்த நீட் எக்ஸாமுக்கு எதிராக ஒரு படத்தை எடுக்கணும், அந்த நீட் எக்ஸாமுடைய கொடுமைகளை சொல்லணும்னு இந்த படத்தை தயாரிச்சிருக்கும் போது இந்த நீட் எக்ஸாம் மருத்துவர்களை தேர்வு செய்வதற்கா அல்லது வந்து மாணவர்களுடைய மனநிலையை அழிக்கிறதுக்கா அல்லது வந்து ஏழை மாணவர்கள், கிராமப்புற மாணவர்கள், அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் டாக்டர் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக மறைமுகமாக கொண்டுட்டு வந்த ஒரு திட்டமா அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகளை இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் இந்த படத்தை தயாரித்து நம்மளுக்கு கேட்க வச்சிருக்காரு. இந்த படத்தினுடைய இசையமைப்பாளர் Raghav பிரசாத்.
இந்த படத்துக்கு இசைஞானி இளையராஜா பின்னணி இசை அமைச்சிருந்தா அந்த படம் எந்த அளவுக்கு டெப்த்தாக இருந்திருக்குமோ அந்த அளவுக்கு உண்மையாலுமே டெப்த்தாக இசையமைச்சிருந்திருக்காரு. வித்தார்த் இறந்து கிராமத்தில் வச்சிருக்கும் போது அந்த தெருக்கூத்து கலைஞர்கள்லாம் வந்து வித்தார்த்தனுடைய புகழை பாடியும் அந்த குடும்பத்தினுடைய சூழ்நிலையை பாடியும் அவங்க வந்து ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய கெட்டப்பில் வேஷம் போட்டு பாடும்போது உண்மையாலுமே இதயம் பயங்கரமாக கணக்குது. இந்த மாதிரியான எக்ஸாம் மாணவர்களுக்கு தேவையா, பெற்றோர்களுக்கு தேவையாங்கிற கேள்வி தான் இந்த படத்தை பார்த்துட்டு வெளியே வந்த பிறகு நிறைய நேரம் நம்ம மனசில் இருக்குது. இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் கார்த்திக். அந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் பூ வியாபாரம் செய்கிற இந்த வித்தார்த் வந்து பூந்தோட்டத்தில் அழகான நாட்களை எப்படி வந்து அவர் கடந்து வராரு அப்படிங்கிறதெல்லாம் விசுவலாக நிறைய இடத்துல கண்டு கொண்டிருக்காங்க. பார்லிமெண்ட் எலெக்ஷனுடைய ரிசல்ட் வந்துகிட்டு இருக்கும்போது அன்னைக்கு இரவு நீட் எக்ஸாமுடைய ரிசல்ட்டையும் வெளியிட்டாங்க. ஆனால் நீட் எக்ஸாமுடைய ரிசல்ட் வெளியிடக்கூடிய தேதி வந்து இன்னும் இருக்குது, முன்னாடியே வெளியிட்டாங்க. அதுக்கு பிறகு நீங்கள் பத்திரிகையில் பார்த்துருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் இந்த நீட் எக்ஸாம்னுடைய ரிசல்ட்டில் மார்க் போடுறதுல எவ்வளோ முரண்பாடு நடந்திருக்குன்னு. இப்போ அடுத்தது வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா பத்திரிகையினுடைய தலைப்புச் செய்திகள்லையும் நீட் கோச்சிங் சென்டர் எங்கள் ஸ்டூடெண்ட்டுங்க வந்து இத்தனை ஸ்டூடெண்ட் வந்து இவ்வளோ ஃபஸ்ட் மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்னு நீங்கள் விளம்பரம் பார்க்கலாம். இந்த கோச்சிங் சென்டருக்கு வாங்க, இங்கே உங்களுக்கு நல்லா சொல்லித் தருவோம், இந்த கோச்சிங் சென்டர் வாங்க, உங்களுக்கு இங்கே நல்லா சொல்லித் தருவோன்னு. ஒரு உண்மை உங்களுக்கு தெரியுமா? இந்த கோச்சிங் சென்டரினுடைய பிதா மகன் பிதா இடம் அப்படின்னு சொன்னால் அது ராஜஸ்தானில் இருக்கிற கோட்டா தான். இந்த கோட்டானுடைய பார்லிமெண்ட் எம்பி ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓம் பிர்லா. அவர் தான் பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகராகவே இருந்தார். அவருடைய பார்லிமெண்ட் ஏரியாவிலேருந்து தான் இந்த கோட்டாவுக்கான சென்டர், இந்த சென்டருக்கான தலைமையிடமே அங்கே தான் இருக்குது. அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஊரில் எப்படி வந்து டீ கடைங்க இருக்கோ பங்க் கடைங்க இருக்கோ அது மாதிரி அங்கே வந்து ஒவ்வொரு பேர்லேயும் ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து இந்த நீட் கோச்சிங் சென்டர் இருக்குது ராஜஸ்தானில். நிறைய பிள்ளைங்க இங்கிருந்தே போய் அங்கே ராஜஸ்தான்லேயே தங்கி படிச்சுட்டு திரும்ப அங்கே சர்வேல் பண்ண முடியாது, திரும்ப இங்கே வந்து படிக்கிறாங்க. இந்த பிர்லாவுக்கு இந்த சபாநாயகருக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும், இந்த பார்லிமெண்ட் சபாநாயகருக்கு தெரிஞ்சிருக்கும். ManiTalks நேயர்களே, இந்த படத்தில் சின்ன சின்ன குறைகள் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த குறைகள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு இது நான் ஏற்கனவே ஓப்பனிங்கில் சொன்ன மாதிரி இது ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கான பணம், ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற பேரண்ட்ஸுக்கான படம். நீட் எக்ஸாம் வந்து தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறத இந்த படத்தை பார்த்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த நீட் சென்டரில் அவங்க அங்கே இருக்கிற சென்டர் ஸ்டாஃப்ஸுங்க எல்லாமே அவங்க தன்னுடைய அதிகாரத்தை கையில் வச்சுக்கிட்டு எப்படி மாணவர்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து வன்முறையில் ஈடுபடுறாங்க, மனித உரிமைகள் மீறுறாங்கிறது விசுவலாக காட்டியிருக்காங்க. இந்த விமர்சனம் வந்து நீளமாக இருந்தாலும் நீங்கள் பாருங்கள், நிச்சயமாக உங்களை வந்து யோசிக்க வைக்கும். இந்த படத்தையும் பாருங்கள். இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.